Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் முப்பத்தி இரண்டு எட்டு. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். கர்த்தர் நமக்கு வழிகாட்டியாய் இருக்கின்றார். அது மட்டுமல்ல, ஆலோசனை கர்த்தராக இருக்கின்றார். இந்த இரண்டு பெரிய காரியங்களிலே நம் வாழ்க்கையிலே மிகவும் அவசியமான ஒன்றாக காணப்படுகின்றது. கர்த்தர் நம்மை வழி நடத்தி நாம் நடக்க வேண்டிய வழியை காட்டும் பொழுது, நாம் அதிலே அவருடைய சித்தத்தின்படி நடக்கின்ற பொழுது பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தரின் சித்தத்தை எவ்வாறு அறிந்து கொள்வது? அவருடைய கட்டளைகளை கைக்கொண்டு அவருடைய கற்பனைகளின்படி நடப்பதன் மூலமாய் அவருடைய வழிகளை அறிந்து கொண்டு அவர் நமக்கு காட்டும் வழியிலே நடக்க நம்மால் முடியும். அது மட்டுமல்ல, பரிசுத்த ஆவியானவரின் துணை கொண்டு நாம் ஜீவிக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இயலும். அடுத்ததாக, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லுகின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை நாம் நம் வாழ்க்கையிலே வழி தவறி நடக்கின்ற பொழுது, வலதுபுறம் இடதுபுறம் சாயும் பொழுது, வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாக சொல்லும் சத்தத்தை கேட்பீர்கள் என்ற வசனத்தின்படி கர்த்தர் நம்மீது கண்ணை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லுகின்றார். இப்படி செல்ல வேண்டும், இப்படி செய்ய வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் என்று அவரது ஆலோசனைகளை பெற்று அதன்படி நடக்கின்ற பொழுது நிச்சயமாகவே பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். எனவே எனக்கு பிரியமானவர்களே, இந்த இரண்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு நீர் தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் கொடுத்த இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உம்மை எங்களுடைய வழிகாட்டியாகவும் ஆலோசகராகவும் ஏற்றுக்கொள்கிறோம். உம்முடைய சித்தத்தின்படி செய்ய எங்கள் வாழ்வை அர்ப்பணிக்கின்றோம். உம்முடைய சத்தத்தை கேட்டு மெல்லிய அமர்ந்த சத்தத்தின்படி நாங்கள் நடக்க எங்களுக்கு கிருபை தாரும்.
உம்முடைய ஆலோசனைகளை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்க எங்களுக்கு செம்மையான இருதயத்தை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்துக் கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அது மட்டுமல்ல, உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக, இரக்கங்களுக்காக, கிருபைகளுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடு வந்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து இன்னும் மேன்மைப்படுத்துவீராக. உமக்கென்று நாங்கள் வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானோர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.